அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal new promo. அபியுடைய அப்பா அம்மாவை சுந்தரி வந்து அசிங்கப்படுத்துவாங்க. அப்பா ராகவ் வந்துட்டு போதும் நிப்பாட்டுறீங்களான்றாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள இப்படி தான் அசிங்கப்படுத்துவீங்களா அத்தைன்றாங்க. அபியோடைய அப்பா அம்மாவை நீங்கள் இப்படி அசிங்கப்படுத்துறது சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னுவாங்க. ராகவ் என்ன அவங்க முன்னாடி நீ என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க, அப்போ நீங்கள் அவங்கள அசிங்கப்படுத்துறீங்களே, அப்போ அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்றாங்க. இங்கே பாருங்க, யாராக இருந்தால் என்ன, அவங்க இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுத்துவீங்களா, அவங்களுக்கான மரியாதை இங்கே கண்டிப்பாக கொடுக்கணுன்றாங்க. அவங்களுக்கான மரியாதை கொடுக்காது நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு கோவப்பட்டு சுந்தரி அந்த இடத்துல திட்டிடுவாங்க. ராகவ் நீ இப்படியெல்லாம் பேசணும்னு நினச்சி பார்க்கல அத்தை பார்த்தீங்களான்றாங்க. என் புள்ள உன்னைய தப்பு பண்ணலையேன்றாங்க. ராகவ் கரெக்டாக தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஏன்னா வந்தவங்களை எப்படி மரியாதை நடத்தணுமோ அப்படி நடத்தணும். ஆனால் நீ அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்க சுந்தரி, கொஞ்சமாச்சும் உன் நீ புரிஞ்சிட்டு தெரிஞ்சுட்டு பேசுன்றாங்க. அதெல்லாம் தெரியாது, அவங்க ஆளாளுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, நீ இவ்வளோ வளர்ந்துருக்கே தவிர உங்களுக்கு புத்தியே இல்லை சுந்தரி அப்படின்ட்டு பாட்டியே சுந்தரி அந்த இடத்துல திட்டுறாங்க. சுந்தரிக்கு அதனால பயங்கர டென்ஷன் ஆயிடுது. அதுக்கப்புறமா ராகவ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அபியோடைய அப்பா அம்மா விட்டு கொடுக்காத அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அபிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே அபி இருந்துட்டு ராகவ்ன்றாங்க, என்ன சொல்ல அபி, எனக்கு மனசுக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா முதல் முறையாக வந்து என் அம்மாக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசினது இதெல்லாம் மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுன்றாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக அது நடந்திருக்காது. ரொம்ப ரொம்ப thanks Raghav அப்படின்றாங்க. அபி இங்கே பாரு, அப்படியெல்லாம் நான் அத்தையை மாமாவே விட்டுரும் நான் சொல்லுன்னுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு அப்பா அம்மானா அவங்க எனக்கு அத்தை மாமா அப்படின்னுவாங்க. அப்போ சத்தியமாக ராகவ் நீங்கள் பேசுறது என்னால் எதிர்பார்க்கவே முடியல, இந்த அளவுக்கு பேசுறீங்கன்றாங்க. ஏன்னா நான் என்னவோ நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்போ என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்றாங்க. இங்கே பாரு, எந்த காரணத்துக்காகவும் நான் அந்த ஃபேமிலியை விட்டு கொடுக்க மாட்டேன் சரியான்றாங்க. அபி ராகவ் பேசுகிற எல்லா விஷயங்களையும் கேட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. சுந்தரி இருந்துட்டு என்ன நடக்குதுங்க, அந்த ராகவ் அவங்க முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணிட்டான், இப்படி அசிங்கப்படுத்திட்டானே, அவன் இப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்துவான்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இதெல்லாம் இப்படி விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு சுந்தரி கோவமா இருக்காங்க. இந்த அளவுக்கு பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டே ராகவ், கண்டிப்பாக ஒன்றும் இல்லாத ஆக்க போகிறேன் நான், என்னை அசிங்கப்படுத்தின ஒன்று நான் கண்டிப்பாக விட மாட்டேன் ராகவ், உன்னையும் அவளையும் பிரிச்சா மட்டும்தான் சரிப்பட்டு வரும், எப்படி பிரிக்கணுமோ உங்கள் ரெண்டு பேரையும் நான் அப்படி பிரிக்கிறேன்றாங்க. நான் பிரிக்காத விட்டு வச்சனால தான் அது பெரிய தப்பாக போய் முடியும், அதனால உங்களுக்கான சரியான தண்டனை நான் கொடுக்கணும் அப்படின்ட்டு சுந்தரி பிளான் பண்ணுறாங்க. சுந்தரி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ராகவ் அபியை பிரிக்கிறதுக்காக கண்டிப்பாக பிளான் செய்ய போகிறாங்க. என்ன பிளான்ன்றதை அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.